8 மாவட்டங்களில் பரபரப்பு. அதிரடியாய் களம் இறங்கிய NIA. என்னதான் நடக்குது தமிழகத்தில்? chennai உட்பட 5க்கும் மேற்பட்ட இடங்களில் இன்று அதிகாலை முதலே NIA அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை கார் குண்டு வெடிப்பு தொடர்பாக chennai, கோவை, நெல்லை, மதுரை உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் 25க்கும் மேற்பட்ட இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் இன்று காலை முதல் சோதனை மேற்கொண்டுள்ளனர். 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி கோவையில் கோட்டை ஈஸ்வரன் கோயில் அருகே ஜமேசா முஃபீர் ஓட்டி வந்த கார் அதிகாலை 4:30 மணிக்கு வெடித்தது. போலீசார் நடத்திய விசாரணையில் இது சதிச்செயல் அரங்கேற்ற திட்டமிடப்பட்ட கார் குண்டு வெடிப்பு சம்பவம் என்பது விசாரணையில் தெரிய வந்தது. கோவை கார் குண்டு வெடிப்பு தொடர்பாக NIA அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வரும் நிலையில் அவ்வப்போது சந்தேகத்திற்கு இடமான வகையில் சோதனை நடத்தப்படுகிறது. chennai யில் கடந்த சில வாரங்களாகவே பல பகுதிகளில் சோதனை நடத்தப்பட்டு பொருட்கள் கைப்பற்றப்பட்டு வருகின்றன. தமிழ்நாடு முழுவதும் கோவை, நெல்லை பகுதிகளில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளுடன் தொடர்பில் இருப்பவர்களின் வீடுகளில் NIA அதிகாரிகள் சோதனை நடத்துவது வழக்கமான ஒன்றாகும். chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் பல்வேறு இடங்களில் NIA அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். இன்றைய தினம் chennai யில் வில்லிவாக்கம், பல்லாவரம் உள்ளிட்ட 5 இடங்களில் சோதனை மேற்கொண்டுள்ளனர். இதேபோல் கடலூர் மற்றும் thirchy யில் NIA சோதனை நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. நிதி வசூல், மூளைச்சலவை செய்தல், உபகரணங்கள் கொடுத்து உதவுதல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. கோவை கார்குண்டு வெடிப்பு வழக்கில் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் நபர்களின் வீடுகளில் NIA அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகி உள்ளது. அந்த வகையில் இன்று கோவை அல் அமீன் காலனி பகுதியைச் சேர்ந்த ரகுமான் என்பவர் வீட்டில் சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். ரகுமான் ஏசி மெக்கானிக்காக வேலை செய்து வருகிறார். இவரது வீட்டில் NIA அதிகாரிகள் காலை முதல் சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். ரகுமான் வீடு மட்டுமின்றி கோவை மாவட்டம் முழுவதும் 12 இடங்களில் அதிகாலை முதல் அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். அது மட்டுமின்றி ஏர்வாடியைச் சேர்ந்த ஃபக்ருதீன் என்பவர் வீட்டில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். ஃபக்ருதீன் என்பவர் பழனி பாபா அரசியல் எழுச்சி கட்சி கழகத்தின் மாநில இளைஞர் அணி செயலாளர் ஆவார். இன்று அதிகாலை 5:30 மணியளவில் NIA கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் பரத் நாயக் தலைமையிலான 4 பேர் கொண்ட அதிகாரிகள் அவரது வீட்டிற்கு சென்றனர். அங்கு சென்ற அவர்கள் தொடர்ந்து சோதனை நடத்தி வருகின்றனர். மதுரை ஹாஜிமார் தெரு பகுதியில் உள்ள சாமியார் சந்து பகுதியில் வக்தே இஸ்லாமி ஹிந்த் அமைப்பின் முன்னாள் மாவட்ட தலைவரான அலி ஜிகாத் என்ற முகமது அபுதாகிர் என்பவரது வீட்டில் NIA அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். thirchy பீமநகர் கூனி பஜார் பகுதியில் NIA அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டு அஸ்ரப் அலி என்பவர் வீட்டில் சோதனை நடந்து வருகிறது. அஸ்ரப் அலி என்பவர் thirchy மாநகர் மலைக்கோட்டை சிங்காரத்தோப்பு பகுதியில் எலக்ட்ரிக்கல் கடை வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இவரது கடை பூட்டப்பட்டு இருந்ததால் தற்பொழுது அவரது வீட்டிற்கு சென்று சோதனைகள் நடந்து வருவதாக கூறப்படுகிறது. நிதி வசூல் செய்வது, உபகரணங்கள் கொடுத்து உதவியது, மூளைச்சலவை செய்தது என்பன உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த சோதனைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.